அடுத்த ஒரு கேள்வி. லகரம், ழகரம், ழகரம் இந்த மூன்று எழுத்துகளையும் எப்படி உச்சரிக்கணும், எந்த இடத்துல இந்த எழுத்துக்கள் பிறக்குதுன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க, அதையும் விளக்க முடியுமா?
ஆமா, இப்ப இல் என்பது நாக்க வளைத்து நுனி நுனிப்பல் அன்னத்தோடு அப்படி அழைக்கணும். ல அந்த எழுத்தினுடைய வடிவத்தை, இல் அந்த எழுத்தினுடைய வடிவத்தில் தான் இருக்கின்றது. நாக்கு இருக்க வேணும், நாக்கு இருக்கும். இல் இந்த படத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதுபோல இல் என்பது நடு அன்னத்தில் அனதியாக இவ்வாறு தொடும். இல் இப்படி தொடும் பொழுது இரண்டு பக்கத்தாலும் காற்று வெளியேறும். இந்த இல்லும் இள்ளும் நாங்கள் மருங்கொலி என்று சொல்லுவோம். இது மருங்காலும் காற்று வெளியேறும். இப்படித்தான் நாக்கு தொட்டு தண்டா இந்த பக்கத்தாலும் இந்த பக்கத்தாலும் காற்று வெளியேறும். இதை மருங்கொலி என்று சொல்லி சொல்லுவார். உள் என்பது நாக்கை நன்றாக வளைச்சு அதனுடைய சொத்தான இடத்தில் அழுத்தி வச்சிருந்து மேற்பக்கமாக வருவதால் உள் வரும். இவ்வாறாக இந்த படங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வேறுபாடு நிச்சயமாக விளங்கும்.
ழகரம் உச்சரிக்கும், ழகரம் பிறக்கும் இடத்தையும் சொல்லுங்க.
ழகரத்தை நாங்கள் உச்சரிக்கும் பொழுது அந்த அண்டத்தினுடைய மிகவும் மென்மையான இடத்தில் அழுத்தி நாங்கள் சொல்லுவோம். சொல்லுவதனால் அதில் உள்ள ஒரு சுரப்பி கூட சுரக்கும். உங்களுடைய முகம் கூட பொலிவாக இருக்கும். இது பொலிவாக வரக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்கின்றது அதில்.
நன்றிப்பா. இந்த விவரம் நிச்சயமா நிறைய பேருக்கு பயனுள்ள வகையில அமையுன்ற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரமும் சிறப்பாக பேட்டி எடுத்து பல்வேறு விடயங்களையும் மக்கள் மத்தியிலே கொண்டு போவதற்கு துணை நின்ற உங்களுக்கும் இதை கேட்கின்ற நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.